நடிகர் திலீப்பை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். நடிகர் திலீப் இறப்புக்கு அதுதான் காரணமா? மனைவி மகள் சொன்னது பகீர் தகவல். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். கதாபாத்திரம் மூலமாக எதுவாக இருந்தாலும் அதுவாகவே வாழ்ந்து வந்தவர்தான் நடிகர். அதில் ஒரு சிலர் தான் உள்ளனர். அவர்களில் ஒருவர்தான் நடிகர் திலீப் ஆவார். கமலின் வறுமை நிறம் சிவப்பு படத்தில் மூணு இளைஞர்கள் ஒருவராக அசத்தலாக நடித்திருந்தார் திலீப் ஆவார். அவரது இறப்புக்கு என்ன காரணம் என்பது குறித்து அவரது மனைவி மற்றும் மகன் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். மைசூரில் இறந்ததால் அவர் இறந்து விட்டார்னு பலருக்கு தெரியாதாம். சென்னைக்கு வந்த ஆரம்பத்தில் தான் ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்பாவுக்கும் அவரது குடும்பத்திலும் சினிமாவில் எந்த பிரபலமும் இல்லை. சென்னை வந்ததும் ஆட்டோ ஓட்டி இருக்காங்க. ஆரம்பத்தில் சாப்பிட்டுக்கிட்டே கஷ்டப்படுவாங்களாம். ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் படித்தவங்க தான். கே பாலச்சந்தர் இயக்கத்தில் படம்தான் அறிமுகம் ஆகணுன்றதான் அப்பாவோட விருப்பம் என்றும் அவர் சொன்னாங்களாம். பல மொழிகளில் திலீப்பும் நடித்துள்ளார். குடும்பத்தை நல்லா கவனிச்சுக்கிறாராம். வீடு குழந்தைகள்னு உயிராக இருந்த அவருக்கு எந்தவித குறையும் வைக்க மாட்டார். எனக்கு அவரோட ஹேர் ஸ்டைலும் பலரும் சொல்லுவாங்க. அவரோட மகனும் சொன்னா பார்க்க அப்படியே இருக்கியே என்கிறோம் திலீப்பின் மகனும் கூறியுள்ளார். அந்த வகையில் தான் எனக்கு எண்பத்தி ஒன்பதில் கல்யாணமாச்சு. அப்போது அவருக்கு சகலகலா சம்பந்தி பொன்மணி அவள் கண்மணி டாப்பில் இருந்தார். நைன்டிஸ் நைன்டி ஒன் வரைக்கும் நல்லா இருந்தது அவருக்கு. அப்புறம்தான் வாய்ப்புகளும் குறைய ஆரம்பிச்சதாம். ஹீரோவாக ட்ரை பண்ணினார். அப்புறம் அதில் வாய்ப்புகள் இல்லைன்னு கேரக்டர் ரோலும் பண்ணியிருந்தார். அதுவும் குறைய ஆரம்பிச்சதாம். அவருக்கு கேரக்டர் ரோல் நல்லா கிளிக் ஆச்சு. இன்றைக்கும் அவரது வாய்ப்புகள் பலருக்கு பலருக்கும் மனசில் இருக்குது. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கும் போதே அவருக்கு உடல்நிலை பாதி வந்துடுச்சு. படங்கள் வாய்ப்பு குறைய போதுதான் சென்னையில் பிசினஸும் பண்ண ஆரம்பித்தார். கன்னடத்தில் பாக்கியராஜின் ஆர்ஆர்ஆரோ படத்தை ரீமேக் பண்ணி படம் எடுத்தார். அதுவும் ஃப்ளாப்பாம். பிஸ்னஸில் நிறைய நஷ்டப்பட்டார். அப்போதுதான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தபோது தான் ஃபுட் பாய்சன் மாதிரி இருந்துன்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. மூணு நாள் வென்டிலேட்டரும் இருந்தாராம். ரொம்ப முடியாமல் இருந்தார். அப்புறம் வெளியே வந்து தான் நல்லா ஆனாராம். சில நாட்களில் மஞ்சள் காமாலையும் அவருக்கு வந்ததாம். அந்த நிலையில் தான் சென்னையில் நல்ல ஓய்வு அவருக்கு கிடைக்கவில்லை. அப்புறம் மைசூருக்கு போயிட்டாராம். எட்டு வருஷம்தான் அங்கு இருந்தோம். அங்கேதான் இவரது அண்ணனும் இருக்காரு. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் இருந்ததாம். அப்புறம் உடல்நிலை ரொம்ப நல்லா இருந்தது. அவருக்கு சென்னைக்கே போயிடலாம் தான் ஆசை. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மதுரவாயிலுக்கு வந்தோம். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் செக் அப்புறம் போயிருந்தார். அந்த நேரத்தில் தான் இருபாக்கு நேரத்தில் தான் ஹார்ட் அட்டாக்கும் அவருக்கு வந்துருச்சு. எங்களுக்கு அந்த ஹாக்கில் இருந்த வெளியே வர்றதுக்கு ரொம்ப நாளாச்சு. அப்புறம் தான் நாங்கள் எல்லோரும் சினிமாவிலிருந்து ஒதுங்கினோம் தவிர எங்களை யாரும் ஒதுக்கவில்லை என்கிறார் திலீப்பின் மனைவி கூறியிருக்கிறார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.